சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், மகளிர் உரிமைத் தொகை தகுதியில்லாதவர்கள் பட்டியல் இதுதான் தமிழக அரசு வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான பெண்கள் பயனடைந்து வரும் நிலையில் சில குடும்பங்களின் தலைவிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கும் விதமாக கடந்த 3 மாதங்களாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வந்தது. இந்த முகாம் மூலமாக மீண்டும் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு பலரும் புதிதாக விண்ணப்பித்தனர். இதுவரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக சுமார் 28 லட்சத்திற்கு அதிகமான பெண்கள் மகளிர் உரிமைத் தொகைக்காக விண்ணப்பித்துள்ளனர். தற்போது விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தகுதியாக உள்ள அனைவருக்கும் அடுத்த மாதம் 15ஆம் தேதி முதல் 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் யாரெல்லாம் தகுதி இல்லாதவர்கள் என்பது குறித்து விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் மீறினால், குடும்பத்தில் அரசு ஊழியர் அல்லது அரசு ஓய்வூதியர் இருந்தால், குடும்பத்தில் யாராவது வருமான வரி தாக்கல் செய்திருந்தால், குடும்பத்தில் 4 சக்கர வாகனங்கள் சொந்தமாக வைத்திருந்தால், குடும்பத்தின் மொத்த நில அளவு குறிப்பிட்ட பகுதி வரம்பை மீறினால், ஒரே குடும்பத்தில் 2 பேர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பித்திருந்தால் ஆக அவர்கள் தகுதியற்றவர்கள் என்று தற்போது அடிப்படை கருத்துக்களை அறிவித்திருக்கிறார்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம். அது மட்டுமே இல்லாமல் தற்போது கண்டிப்பாக அனைவருக்கும் அது இந்த தகுதிகள் போக அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்பது மிக ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.